தூத்துக்குடி மாவட்டம் kovilpatti அருகே தோணுகால் ஊராட்சி படர்ந்தபுளி கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதினாறு புள்ளி முப்பத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையம் கட்டிடத்தை மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி தலைமையில் முன்னாள் அமைச்சர் kovilpatti சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி கல்வெட்டை திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து kovilpatti அருகே கடம்பூர் ராஜூ அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டையை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், நகரச் செயலாளர் விஜயபாண்டியன், இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், ஓட்டப்பிடாரம் ஒன்றிய செயலாளர் போடுசாமி, மேற்கு ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் அம்பிகை பாலன், கிளைச் செயலாளர் ராஜ்மோகன், மகளிர் அணி கோமதி, ரேவதி, அங்கன்வாடி மையம் ஆசிரியர்கள், கிராம மக்கள் உள்பட அதிமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.